வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆன்மீகம் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் அவர்களின் வெற்றி நாட்களும் அதை பத்தி பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவிகிதம் என்னும் முழுமையான வெற்றியை கண்டிருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் அந்த நாள் என்ன என்பது தெரிந்தால் அந்த நாளின் நட்சத்திரம் என்ன என்று பாருங்கள். அது நிச்சயமாக உங்கள் நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திர நாளாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் தானே? பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பாதவர்கள் இருக்கிறார்களா என்ன? எடுத்த முயற்சிகள் யாவும் சிந்தாமல் சிதறாமல் வெற்றியாக, கௌரவமாக, சந்தோஷமாக கிடைக்க வேண்டும் என்பதுதானே நம் எதிர்பார்ப்பு. புதியதாக ஆரம்பிக்க இருக்கும் தொழில் வியாபாரம் முழு வெற்றியடைய வேண்டும் என்றுதானே கடும் போராட்டத்திற்கு தயாராகிறோம். அப்படியானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் sampathu thaarai. sampathu thaarai என்னும் உங்கள் நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரமான சம்பத்து நட்சத்திர நாளில் செய்யப்படும் அனைத்து காரியங்களும் நூறு சதவிகிதம் வெற்றியை தந்தே தீரும் என்பது சத்தியம். இதை எப்படி அறிந்து கொள்வது? உங்கள் நட்சத்திரத்திற்கான sampathu thaarai நட்சத்திரங்கள் எவை என்பதை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், இதற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். பரணி நட்சத்திரக்காரர்கள், இதன் சம்பத்து நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ரோகிணி நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரம் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீடம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் மகம், மூலம், அஸ்வினி. மகம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், பரணி. பூரம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. உத்திரம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் அஸ்தம், திருவோணம், ரோகிணி. அஸ்தம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீடம்.
சித்திரை நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் சுவாதி, சதயம், திருவாதிரை. சுவாதி நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். விசாகம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அனுஷம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் கேட்டை, ரேவதி, ஆயில்யம். கேட்டை நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் மூலம், அஸ்வினி, மகம். மூலம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் பூராடம், பரணி, பூரம். பூராடம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் உத்திராடம், கார்த்திகை, உத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் திருவோணம், ரோகிணி, அஸ்தம். திருவோணம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசீடம், சித்திரை. அவிட்டம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் சதயம், திருவாதிரை, சுவாதி. சதயம் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, பூசம், அனுஷம். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் ரேவதி, ஆயில்யம், கேட்டை. ரேவதி நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இப்போது உங்கள் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்களை அறிந்து கொண்டீர்கள் அல்லவா? உங்கள் நட்சத்திரத்திற்கான சம்பத்து நட்சத்திரங்கள் எந்த நாளில் இருக்கிறதோ அந்த நாளே உங்களுக்கு உகந்த பொன்னாள். தொட்டதெல்லாம் துலங்கும் என்பார்கள். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கும் எந்த காரியமும் ஜெயத்தில்தான் முடியும். ஜெயத்தையே தந்தருளும். இதை பயன்படுத்தி வெற்றியை உங்கள் வசப்படுத்துங்கள். இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நவக்கிரகங்களே அவரவர் நட்சத்திரங்களுக்கு சம்பத்து நட்சத்திரமான அடுத்த நட்சத்திரங்களில்தான் பிறந்திருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படி கிரகங்களே சம்பத்து நட்சத்திரங்களை பயன்படுத்தி அழியா புகழுடன் இருக்கும்போது நாமும் அதனை பயன்படுத்தி வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். செழிப்பான இந்த வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக்குவோம். நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.